நல்லதேநடக்கட்டும். நல்லதேநடக்கட்டும், நல்லதேநடக்கட்டும், நல்லருள் புரிவாய் பிள்ளையாரே. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், வரங்கள் தருவாய் பிள்ளையாரே. ஆற்றங்கரையினில் அரச மரத்தின் கீழே அமர்ந்திருக்கும் எங்கள் பிள்ளையாரே. பிள்ளையார் பட்டியில் உக்கிகள் போட்டு உன்னை தொழுவோம் பிள்ளையாரே. நல்லதேநடக்கட்டும், நல்லதேநடக்கட்டும், நல்லருள் புரிவாய் பிள்ளையாரே. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், வரங்கள் தருவாய் பிள்ளையாரே. துவங்கிடும் செயலுக்கு துணையாயிருந்து வெற்றியை தருவாய் பிள்ளையாரே. அஞ்சு முகத்தொடு பஞ்ச முகமாக ஜெயத்தினை தருவாய் பிள்ளையாரே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்கட்டும், நல்லருள் புரிவாய் பிள்ளையாரே. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், வரங்கள் தருவாய் பிள்ளையாரே.